கருத்து பரிமாற்றங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய அண்ணா நகர் தெற்கு பகுதியில் நூத்தி ஐந்தாவது வட்டத்தில் இன்று நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் சுற்று அரசு அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, பகுதி கழக செயலாளர் அண்ணன் ராமலிங்கம் அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற இருக்கிறது. மழை என்னதான் மிரட்டினாலும் மழையை மிரட்டுவதற்கு உண்டான பாக்கியங்கள் நம்மிடத்திலே இல்லை. இருந்தாலும் அதாவது மழை பெய்தாலும் விடாத இந்த கூட்டத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்கின்ற கடப்பாடோடு உங்கள் முன்னால் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். கடந்த இருபது நாட்களாக மழை என்னை மிரட்டிக் கொண்டிருக்கிறது. இதோ வருகிறேன், அதோ வருகிறேன், பதினாறாம் தேதி வரேன், பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ஒவ்வொரு நாட்களாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இருப்பினும் நம்முடைய கடமை, நம்முடைய தலைமை என்ன சொல்கிறதோ அதை நிறைவேற்றிக் கொள்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இந்த கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் சிறிது நேரத்தில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினராக நிச்சயமாக நம்முடைய பகுதி கழக செயலாளர் இங்கே வரவிருக்கிறார்கள். சிறப்பு பேச்சாளராக இன்றைக்கு நாடெல்லாம் போற்றப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய உரைவீச்சின் மூலம், தன்னுடைய செறிவார்ந்த கருத்துக்களின் மூலம், மக்கள் மன்றத்திலே திறமையான வாதங்களின் மூலம் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சொல்லின் செல்வி திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் சேவையே மதிமதினி அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே வரவிருக்கின்றார்கள். அதை அவர்களோடு திருச்சி சேகர் அவர்களும் உங்களிடத்தில் உரையாற்றி இருக்கின்றார்கள். விரைவாக கூட்டத்தை முடித்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் இருக்கின்றோம். நீங்களும் தலைவர்கள் வந்து சிறிது நேரமாக அவர்களுடைய கருத்துக்களை கேட்டுவிட்டு செல்ல செல்ல வேண்டும். எவ்வளவு விரைவாக முடிக்க அந்த இந்த கூட்டத்தை நாங்கள் நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய அவைத்தலைவர் சத்யகுமார் அவர்கள் அந்த இடத்திலே சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளார்.
துணை முதல்வர் அவர்களின் பிறந்த நாள் விழா நமது நூற்றி ஐந்தாவது வருடத்தில் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற தருணத்திலே முன்னிலை வகித்து வந்த புதுநாள் அவர்களுடைய ஒரு செயலாளர் பொன்னியம்மன் அவர்களே, எஸ் பி குமார் அவர்களே, ஆர் பின்பற்ற அவர்களே, ஜீவ கல்யாணம் அவர்களே, நண்பார் வழக்கறிஞர் அவர்களே, நான் விஸ்வநாதன் அவர்களே, அருண்கோ மோதி அவர்களே, நான் அன்பு அவர்களே, வரவேற்புரையில் ஆகியுள்ள கே தங்கவேல் பொருளாளர் அவர்களே, கே ஆர் சண்முகம் அவர்களே, ஜி சங்கர் அவர்களே, சி இளவரன் அவர்களே, பி சி சிவகுமார் அவர்களே, கணேசன் அவர்களே, வெள்ளி முருகன் அவர்களே, என் ஆர் செந்தில் அவர்களே, கூட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சேகர், இங்கே நலத்திட்ட உதவிகள் வழங்க வரும் நமது அருள்மிகு ஆதரவு மின் செயல் வீரர் உறுப்பினர் எம் பி மோகன் அவர்களே, தெற்கு பகுதி செயலாளரும் ஆளுங்கட்சி தலைவருமான அண்ணன் மா ராமலிங்கம் அவர்களே, நமது கர்நாடக சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தமிழன் பிரசன்னா அவர்களே, நல்ல கருத்துக்களை பேச வழங்க இங்கே வருகை தந்திருக்கின்ற மதிவதனி அவர்களே, திருச்சி சேகர் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்கள் கார்த்திக் மோகன் அவர்களே, ஹரிமா சந்திரபாபு அவர்களே, ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, எம் ராம்குமார் அவர்களே, அவருடைய வட்ட தெற்கு வட்ட செயலாளர்கள் ரவீந்திரகுமார், மகேஷ் ராஜா, கருணாநிதி, பி எம் சிவா அவர்களே, இறுதியாக நன்றி உரை கூற காத்திருக்கும் நண்பர்கள் ரமேஷ் அவர்களே, எஸ் எம் மாறன் அவர்களே, ஜோஸ் மேரி அவர்களே, இந்த கூட்டத்தை அருமையாக ஏற்பாடு செய்த நமது வட்டக்கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் அதியமான் அவர்களுடைய ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்துக்கு அருகே வருகை தந்த அத்தனை தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கே கழக உடன்பிறப்புகளுக்கும் பல்வேறு பொறுப்புகளில் வகிக்கின்ற நமது அன்பு சகோதரர் அவர்களுக்கும் நம் அன்பார்ந்த சொல்கின்றேன்.
தெரியும்.
எல்லாம் அங்க உட்காந்துக்கிறாங்க, வருவாங்க.
சேர்லாம் ஃபுல்லாக இருக்குது.
இவ்வளவு மழையிலும் நமது மாமன்ற உறுப்பினர் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நமது தவிசாளர் அறிவித்தபடி இங்கே காலையிலிருந்து அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற நமது கழக தோழர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேசு.
நமது மாமன்ற உறுப்பினர் சொல்ல வேண்டும் என்றால், இந்த மழை காலம் ஆரம்பித்தவுடன் இன்னும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற நமது மாமன்ற உறுப்பினர் இரவு பகலும் பாராமல் ஒவ்வொரு தெருவுக்குள் வீடு வீதியாக வந்து அங்கங்கே அவர்களை குறை கேட்டு இன்றைக்கு நம்முடைய நூத்தி ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆவார். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் என்றால், போன ஆண்டு போன ஆட்சியிலே எவ்வளவு குறைபாடுகள், சாலை ஃபுல்லா அங்கங்க மண்ணு போட்டு வச்சிருப்பாங்க. அது ஒரு வாரம் ஒரு மாசம் கம்ப்ளைண்ட் பண்ணா கூட எடுக்க மாட்டாங்க. தண்ணி ஒரு வாரம் பத்து நாள் தான் காத்துட்டு இருக்கோம், அப்போ ஒரு மோட்டர் போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. இப்படிலாம் பல இன்னல்களை சந்தித்து தான் நம்மளுடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்த நமது தலைவர் இருக்கின்ற நம்ம துணை முதல்வர் கழகத்தை கட்டி, அதே போல நம்முடைய தெற்கு பகுதி செயலாளர் அண்ணன் ராமலிங்கம் யாராவது உழைத்து ஒவ்வொரு தொழிலாளர்களையும் இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்பது அவர் கண்காணிப்பை கண்காணிப்பிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வயதிலும் ஓயாமல் இரவு பகல் பாராமல் அந்தந்த வட்ட செயலாளர்களை கூப்பிட்டு இந்த பணியை செய்து முடித்தாரா என்பதை அவரை கண்காணிக்க அது தனி ஒரு குழு போட்டு அப்பவே அவர் வந்து மாவட்டத்துக்கும் எம்எல்ஏக்கும் அந்த மெசேஜையை அவர் அனுப்பிச்சிட்டு இருப்பார். அப்படிதான் நம்ம இந்த கட்சியில் வந்து கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்க ஏதோ ஒரு கட்சியில புதுசு புதுசா ஆரம்பிச்சா அவன் பேசிட்டு இருக்கான்றதும் யாரும் நீங்க வந்து அதெல்லாம் தாக்கம் யாரும் மனசு வச்சுக்காம என்றும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் எம்ஜிஎம் எம்எல்ஏ அவர்களும் நமது மாவட்ட செயலர் சிற்றாஸ் அவர்களும் நமது எம்பி தரணிமாறன் அவர்களும் அண்ணன் அதிகமான இருக்கும் வரை இந்த அண்ணா நகர் தொகுதியில் எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் உடனடியாக வந்து தீர்த்து தரக்கூடிய நம்ம திராவிட கழகம். இந்த ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி எப்பவுமே உழைக்கக்கூடிய ஒரு கழகம் தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு நம்முடைய அண்ணன் மாநில உறுப்பினர் ராமலிங்கம் எடுத்துக்கொண்டால் நம்முடைய தொகுதியிலே அந்த வட்டத்திலே மூன்று முறை வட்டத்தில் நான்கு முறை வட்டசபை மாநில உறுப்பினராக இருந்த போது சீர் செய்து வைத்ததால்தான் ஓரளவுக்கு போன ஆட்சியிலே இருந்த மாமன்ற உறுப்பினர் தெருவுக்குள்ளே வர வரல, எந்த வேலையுமே செய்யல. அவர் செய்து வைத்த பணியெல்லாம் அப்படியே கால ஓட்டினார் அவரு. அதுக்கப்புறம் இப்ப நம்ம மறுபடியும் அந்த ஆட்சி மாறி நம்ம அண்ணன் வந்த பிறகு அதிகமான அண்ணன் அவர்கள் தான் இங்க மறுபடியும் வந்து சீர் செய்து கொண்டிருக்கின்றார் இந்த வீதி ஃபுல்லா. அப்படிப்பட்ட மாமன்ற உறுப்பினர் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஹலோ, எல்லாம் அங்கங்கே கொஞ்சம் உட்காருங்கம்மா. மக்களை எல்லாம் எனக்கு பேசிட்டே இருக்கீங்க, என்ன பிரச்சனை? மகாலட்சுமி ஏம்மா?